மங்கள ஓசைன்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. நார்மலா இருக்க யாராலையாவது இப்படி பண்ண முடியுமா? சைக்கோக்களால மட்டும்தான் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண முடியும்.
என் தலைவர் மரணம் எங்களுக்கு வலி, நான் அவருக்கு சந்தோஷம் தானே கொடுத்தது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வலி அப்படியே தான் இருக்கும். உங்க குடும்பத்தை ஒருத்தன் செத்தானா உனக்கு வலி தானே? இது என் குடும்பம், என் தொப்புள் கொடி உறவு.
தம்பிகள் பார்த்துருக்கக்கூடிய வேலை இருக்குல்ல, மழை காலத்துல ஒரு செட்டே சேர்ந்து பட்டாசு வெடிச்சு கோஷம் போட்டு கொண்டாடுறாங்க.
அதுக்கு கூட துணை நின்னவர்களுக்கும் அதுக்கு உடந்தையா போனவங்க செத்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். உங்களால என்ன புடுங்குடுமே போய் பண்ணுங்கடா. காங்கிரஸோட மூத்த தலைவர் ஐயா இளங்கோவன் அவர்கள் காலமாயிட்டார். அதுக்கு ஆழ்ந்த இரங்கல். அவர் ஆள வேண்டான்னு தான் நாங்க நினைச்சோம், தமிழர்கள் வாழ வேண்டான்னு இல்லை. அவரு துரதிருஷ்டம், அவர் இறந்துட்டாரு. அதுக்காக அவர் சாவை கொண்டாடிட்டாங்க, கொண்டாடி தீர்த்துட்டாங்க, வெடி வெடிச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னா அவன் தமிழன், அவன் தமிழ் உணர்வு, அவன் ஈழத்துல கொத்து கொத்தா செத்த வலி எங்களுக்கு. அந்த சாவை வந்து சந்தோஷப்பட்டாலும் தானே இவரு.
போர் என்று கூட சொல்ல முடியாது. அது ஒரு பெருச்சண்டை ஆட்டம் நடந்தது. அந்த சண்டையில் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். பிரபாகரன் உயிரிழந்தார்.
என் தலைவர் மரணம் எங்களுக்கு வலி, அவருக்கு சந்தோஷம் தானே கொடுத்தது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வலி அப்படியே தான் இருக்கும். உங்க குடும்பத்தை ஒருத்தன் செத்தானா உனக்கு வலி தானே? இது என் குடும்பம், என் தொப்புள் கொடி உறவு, எங்க வழி நாங்க எப்போதும் மறக்க மாட்டோம். அதுக்கு உறுதுணையா இருந்தவங்க, அதுக்கு கூட போனவங்க, அந்த மரணத்தை ரசிச்சதை எவன் செத்தாலும் நாங்க இப்படிதான் கொண்டாடுவோம்.
மங்கள ஓசை மங்கள ஓசைன்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. நார்மலா இருக்க யாராலையாவது இப்படி பண்ண முடியுமா? சைக்கோக்களால மட்டும்தான் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண முடியும்.
எங்களை பத்தி தப்பா பேசுற நாய்ங்களுக்கு இந்த பதிவு. நீங்க ஏன்னா மயிறு எங்களை பேசுறது? Naamtamilar கட்சிக்காரனையும் தமிழ்நாட்டு மக்களையும் தப்பா பேசுறது நீங்க யாரா? ஏண்டா இவங்க தானே இனவெறி, ஒரு இனத்தையே கொத்து கொத்தா கொன்னானுங்கடா அவனுங்க. வந்துட்டானுங்க வரிஞ்சு கட்டிட்டு மீடியாக்குள்ள எல்லாரும்.
ஆனா அவர் தம்பிகள் பார்த்துருக்கக்கூடிய வேலை இருக்குல்ல, மழை காலத்துல ஒரு செட்டே சேர்ந்து பட்டாசு வெடிச்சு கோஷம் போட்டு கொண்டாடுறாங்க.
Naamtamilar கட்சிக்காரன் மனநோய் ஆயிட்டான், ஒரு சாவை வந்து சந்தோஷப்படுறான். யாரா சந்தோஷப்பட்டாங்க? இவனுங்க சந்தோஷப்பட்டானுங்க. ஒரு தெருவுல மரண வழங்கட்ட இன்னொரு தெருவுல மங்களவாசி கேட்கணும்னு ஆரம்பிச்சது இந்த கட்சிங்க, இங்க இருக்கிறவங்க தான். அப்போ உங்களுக்கு இனிச்சுது. இப்ப நாங்க வந்து சந்தோஷமா இருக்கிறோம்னா உங்களுக்கு வலிக்குது. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? வலி எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். எங்களோட வலி எத்தனை வருஷம் ஆனாலும் அதை மறந்து போக மாட்டோம். அதுக்கு கூட துணை நின்னவர்களுக்கும் அதுக்கு உடந்தையா போனவங்க செத்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். உங்களால என்ன புடுங்குடுமே போய் பண்ணுங்கடா.